சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல 22வது ஸ்லோகம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அக்ஷரா ஸ்ரீராம ராம ராமேத்தி 3 தடவை சொல்லுமா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாமோரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாமோரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாமோரானனே.
Very good. நான் 21வது ஸ்லோகத்தை சொல்றேன், சித்தார்த் நீ அதுக்கு பொருள் சொல்லு. ஸ்ரீ பூமி நாயக தயாதி குணாமிருதாப்தே தேவாதி தேவ ஜெகதேக சரண்யமூர்த்தே ஸ்ரீமன் அனந்த கருடாதி விரர்ச்சிதாங்கிரே ஸ்ரீ வெங்கடாஜலபதே தவ சுப்ரபாதம். இதுக்கு என்ன பார்த்தோம்?
மூணு தேவிகளையும் மூணு தேவிகளின் தலைவன். அதுக்கப்புறம்
தயாதி குணாமிருதாப்தே,
உலகத்தில்
தயைன்னா என்ன? கருணை.
கருணை கடல் மாதிரி இருக்கு.
ஆமா. அப்புறம் தேவாதி தேவ,
அதுக்கப்புறம் தேவர்களுக்கெல்லாம் ராஜா,
சரி, ஜெகதேக சரண்யமூர்த்தே,
உலகமே சரண்டர் பண்ணணும் உங்களோட காலில்.
உலகமே சரண்டர் பண்ணணும் அவங்களோட கால்லன்னு இல்ல,
சரண்டர்னு அவங்க இப்படி இப்படி தூக்குவாங்க அந்த மாதிரியே.
சரணாகதி. அந்த அந்த இந்த சரண்ங்கிறதுல இருந்து அந்த சரண்டர் வந்திருக்கு. ஆனா சரணடைவதற்கு, அதாவது உன்னுடைய திருவடியில தான் இந்த உலகமே சரணடையுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஸ்ரீமன் அனந்த கருடாதிபிர் அர்ச்சிதாங்கிரே. ஆங்கிரே என்ன?
சப்போர்ட் பக்தர்கள்
ஆங்கிள்னு சொன்னேனே,
பாதத்துல அடையிறாங்க.
யாரு?
கருடனும் ஆனா அந்த பாம்பு ஆதிசேஷன்
அந்த பாம்பு ஆதிசேஷனும் கருடனும்.
கருடனும்.
அதுல இருந்து தொடங்கி கருடாதிபிர் இத்தியாதின்னு சொன்னேன்ல, அந்த அதுல அவர்கள் தொடங்கி எல்லா பக்தர்களும் உன்னுடைய திருவடியை சரணடைறாங்க, புகழ் பாடுறாங்க. அர்ச்சித்தாங்கிரே, அர்ச்சனை பண்றாங்கன்னா புகழ் பாடுவது. ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவ சுப்ரபாதம்.
வெங்கடாதிரி மலையிலேருந்து விஷ்ணு வந்த விஷ்ணுவுக்கு என்னோட நமஸ்காரங்கள்.
சரி, வெரி குட். இப்ப நம்ம 22வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஸ்ரீ பத்மநாப புருஷோத்தம வாசுதேவ வைகுண்ட மாதவ ஜனார்தன சக்கரபாணே ஸ்ரீவத்ஸ சின்ஹ சரணாகத பாரிஜாத ஸ்ரீ வெங்கடாஜலபதே தவ சுப்ரபாதம். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப சுலபம் பொருள் சொல்றது. ஏன்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்துல எப்படி விஷ்ணு சகஸ்ரநாமம், சகஸ்ரம்னா எத்தனை?
8
சகஸ்ரம்னா 8ஆ? அஷ்டனாதான், அஷ்டனா 8, நவனா 9, சகஸ்ரம்னா 1000.
9 9 9 7.
சகஸ்ரம்னா 1000. 1000 நாமங்கள், விஷ்ணுவோடைய 1000 நாமங்கள் சொல்றது. அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்துல முழுக்க முழுக்க விஷ்ணுவோடைய வேற வேற பெயர்கள் சொல்லி வணங்குறாரு. சரியா? ஒவ்வொரு பேரா பார்க்கலாம். ஸ்ரீ பத்மநாப, பத்மம்னா என்ன?
பத்மா லைக் அந்த ஃப்ளவர்,
எந்த ஃப்ளவர்?
பத்மா.
பத்மா ஃப்ளவர்,
the Padma flower.
தாமரை பூப்பா.
ஐ, அப்புறம் பத்மான்னு சொல்றாங்க.
ஓ ஆமாம்ல.
பத்மா அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். அது பாதம் பத்மா எல்லாம் நம்ம நான் சொன்னேனே கை கால் எல்லாமே தான்.
ஓ லக்ஷ்மியா பத்மானா?
பத்மாங்கிறது லட்சுமி தான் குறிக்கும். ஏன்னா தாமரையில் விற்றிருப்பவள்.
ஆமா.
ஸ்ரீ பத்மநாப அப்படின்னு அது வந்து செந்தாமரை, இது வெண்தாமரை.
சரஸ்வதியும் அதே தான். ஓ, அது வந்து சரஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
சரஸ்வதி வெண்தாமரை, செந்தாமரை லட்சுமி.
ம்.
சரியா?
சொன்ன மாதிரினா லைக்
சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய தாமரை, சிவந்த தாமரை. சரி, இந்த இடத்துல ஸ்ரீ பத்மநாப, நாபின்னா இது, நாபின்னா எந்த இடம்?
மூக்கு.
அது நாசி.
இந்த
சரி, இல்ல இல்ல நாசி, அதாவது என்ன சொல்றது, நாபினா தொப்புள்ள. இந்த இடத்துல விஷ்ணுவை தானே சொல்றாங்க.
அப்படியே தொப்புள் காமிக்கிறாங்க.
தொப்புள்ள இருந்து தான், விஷ்ணுவுடைய தொப்புள்ள இருந்து தான் ஒரு தாமரை வரும். அந்த தாமரையில தான் பிரம்மா உட்கார்ந்துட்டு இருப்பாரு. நீங்க படம் பார்த்திருக்கீங்களா?
அவங்க வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, அவர்ல இருந்து தோன்றியவர். அதனால பத்மநாபி, நாபியில் பத்மத்தை வைத்திருப்பவனே அப்படின்னு பொருள். நாபியிலிருந்து தாமரையை வைத்திருப்பவனே. ஸ்ரீ பத்மநாப அப்படின்னா விஷ்ணுவோட பேர் தான் பத்மநாபன் அப்படின்னு சில பேர் பேர் வச்சுப்பாங்களே. ஸ்ரீ பத்மநாபன் விஷ்ணுவோட பேரு. அடுத்தது புருஷோத்தமன். புருஷன்னா என்ன, யாரு?
புருஷன்னா
புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்றோமே, ஹஸ்பண்ட்.
மாமா, ஹஸ்பண்ட்.
புருஷனுக்கு புருஷன், ஹஸ்பண்டுக்கு கணவனுக்கு ஏன் புருஷன்னு பேரு அப்படின்னா உயிர்னு அர்த்தம். சரியா? புருஷோத்தமன் அப்படின்னா உயிர்களில் உத்தமமானவன். அப்ப நம்ம ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்றோம்ல, நம்மெல்லாம் ஜீவாத்மா, நம்மளாம் ஜீவன், நம்மெல்லாம் உயிர்கள், உயிர்களின் தலைவன் அவன், அவன் பரமாத்மா.
தீபாத்மா.
நான் பரமபதம், பரலோகம், பர அப்படின்னாலே பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்னு சொன்னேன்ல. உத்தமம்னாலும் அதுதான் அர்த்தம். உத்தமம்னா பெஸ்ட்னு அர்த்தம், சூப்பர்லேட்டிவ் அப்படின்னு அர்த்தம். இப்ப புருஷோத்தமன் அப்படின்னா உயிர்களின் தலைவன் அப்படின்னு, அதுவும் விஷ்ணுவத்தான் குறிக்கும். வாசுதேவ வசிப்பது, விஸ்வ இது ஒரு பேர் என்ன, துர்வாச வசந்த காலம் அதெல்லாம் சொல்லும் பொழுது சொன்னேனே. வசித்தல்னா என்னது?
லிவ்.
உயிர், நம்ம உயிர் வாழ்வதற்கு. அதனாலதான் வசந்த காலம். வசந்த காலம் நல்லா சௌரியமா இருக்கும் நமக்கு. ஸ்பிரிங் தானே இருக்கிறதுலே நம்ம வசிக்கிறதுக்கு, நம்ம இருக்கிறதுக்கு ரொம்ப ஏத்த காலம்.
ம்.
அதனால அதை வசந்த காலம்னு சொல்றோம். சரியா? அந்த மாதிரி இங்க வாசுதேவ அப்படின்னா வசிப்பு, தேவன்னா தெய்வம், கடவுள்னு அர்த்தம். தேவன், தேவன். வாசுதேவன் அப்படின்னா வசிப்பு, நம்ம உயிர் வாழறதே அவனாலதான் அப்படிங்கறதுனால அவன் விஷ்ணுவுக்கு பேர் வாசுதேவன். சரியா? வாசுதேவ. அடுத்தது வேற என்ன பேர் சொல்றாங்க? வைகுண்ட. வைகுண்டம் அப்படிங்கிறது விஷ்ணுவோடைய, எப்படி சத்தியலோகத்துல பிரம்மா இருக்காரோ, எப்படி இது கைலாசத்துல சிவன் இருக்காரோ, அந்த மாதிரி வைகுண்டம் அவனுடைய இருப்பிடம்.
வைகுண்டம் வந்து ராமர் இருக்காரா?
ராமர் வந்து விஷ்ணுவுடைய ஒரு அம்சம். விஷ்ணு இருக்கிற இடம் வைகுண்டம். சரியா?
ஓ, அப்ப வந்து கைலாசத்துக்கு போனாலும் ராமரையும் லட்சுமியும் பார்க்க முடியுமா?
நம்ம மனசுல இருக்க கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காருமா. ராமர் சிவலோக நேர்லயும் பார்க்கலாம்.
மனசுலதான் பார்க்க முடியுமா?
தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்றோம்ல, அப்போ அது எல்லா கடவுளர்களுக்கும் பொருந்தும். இப்ப நீ வந்து மனசுல இப்படி நினைச்சுக்கிற, நீ எங்க வேணா இப்ப யார வேணா பார்க்க முடியும், எல்லா இடத்துலயும் இருக்கிறவங்க தானே. சிவனை வந்து வைகுண்டத்திலையும் பார்க்க முடியும், விஷ்ணுவை கைலாசத்திலையும் பார்க்க முடியும், பிரம்மா எல்லாரையும் எல்லா இடத்துலயும் பார்க்கலாம்.
அப்போ வந்து சத்தியலோகத்துல
இங்க வைகுண்ட அப்படின்னு அவர் சொல்ல வர்றது விஷ்ணுவை தான். வைகுண்டநாதன் அப்படின்னே பேர் வைப்பாங்க சில பேர். அடுத்தது மாதவன் அப்படின்னா பெரிய தவத்தை மேற்கொண்டவன் அப்படின்னு ஒரு பொருள், அரிய தவத்தை மேற்கொண்டவன் அப்படின்னு. சரியா? மாதவன், வைகுண்ட மாதவ ஜனார்தனன். ஜனம்னா யாரு? ஜகம்னா உலகம், ஜனம் அப்படின்னா ஜனங்கள், மக்கள்னு அர்த்தம். சரியா? அப்ப ஜனார்தனன், அர்த்தன அர்த்தன அப்படின்னாலே அது வந்து மகிழ்விப்பவன் அப்படின்னு அர்த்தம். நமக்கெல்லாம் வந்து நம்ம விஷ்ணுவை நம்ம வேண்டி கும்பிட்டாலே நமக்கு மகிழ்ச்சி கிட்டும், ஆனந்தம். ஆக்சுவலா ஆனந்தம்ங்கிற சமஸ்கிருதத்துல ஆனந்தம்ங்கிற பொருள் அர்த்தன அப்படின்னா அவனை நினைச்சாலே ஆனந்தம். அதனால ஜனங்கள் ஜனார்தனன் அப்படின்னு விஷ்ணுவுக்கு இன்னொரு பேர். எல்லா வரிசையா எல்லா பேரும் சொல்லிட்டு வந்து வணங்குறாரு. அடுத்தது சக்கரபாணே, சக்கரபாணி கையில என்ன வச்சுட்டு இருப்பாரு?
சக்கரம், சங்கு சங்கு.
இன்னொரு கையில என்ன வச்சுட்டு இருப்பாரு? சங்கு. ஒரு கையில சங்கு, இன்னொரு கையில சக்கரம் வச்சுட்டு இருப்பார்ல விஷ்ணு. பாணி அப்படின்னாலே கையில ஏந்தி இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப இது சாரங்கபாணி அப்படின்னு ராமருக்கு பேரு. ஏன்னா சாரங்கம் என்ற வில்லை கையில் வைத்திருப்பவன். நிராயுதபாணி, ஆயுதங்கள் இல்லாமல் இருப்பவன், கையில ஒண்ணும் இல்ல அப்படின்னு அர்த்தம். நீர் ஆயுத பாணி.
யாரு கையில இன்னும்
நிராயுத பாணிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்றேன் நான். கையில ஒண்ணும் இல்ல, ஆயுதமே இல்லாம இவன் அபிமன்யு எல்லாம் இருந்தானே, அப்பதானே அவனை போட்டு கொன்னாங்க. அப்போ அபிமன்யு வந்து நிராயுதபாணியா இருக்கும்போது எல்லாரும் இது பண்ணினாங்க, கொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நிராயுதபாணி.
அடிக்கலாம்ல, அடிக்கலாம்ல.
கை எந்த ஆயுதம் இல்லாத இருக்கும் பொழுது அவனை வந்து ஒரு ஆயுதத்தை வச்சு அவனை அடிக்க கூடாது. கையில் பாக்ஸிங் போடுற மாதிரி கையால சண்டை போடலாம். சரியா?
ஓ ஆமா, அது அன்ஃபேர்.
ஆமா, நியாயம், அதர்மம், அதர்மம் அது. அங்க எதுக்கு சொல்ல வரேன், அங்க நிராயுதபாணி, சாரங்கபாணி, அந்த மாதிரி இங்க சக்கரபாணே, சக்கரபாணிய சக்கரபாணே அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீவத்ச, அதாவது விஷ்ணுவுடைய ஸ்ரீவத்ச அப்படிங்கிற பொருளுக்கு, அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, ஸ்ரீனாலே லக்ஷ்மி, இது விஷ்ணுவுடைய மார்புல லக்ஷ்மி தங்கி இருக்கா. அது அதனோட ஒரு குறியீடா ஒரு ட்ரையாங்குலர் சிம்பிள் ஒண்ணு இருக்கும். சரியா? அதை நான் உங்களுக்கு அப்புறம் போட்டோல காமிக்கிறேன். எல்லா விஷ்ணு
யாரு விஷ்ணு படத்துல?
படத்துல விஷ்ணுவுடைய மார்புல ஒரு ட்ரையாங்குலரா ஒரு சிம்பிள் இருக்கும்.
அதுதான் அங்கதான் லக்ஷ்மி இருப்பாங்க.
அங்கதான் லக்ஷ்மி இருப்பாங்க.
அந்த அந்த மார்க் இருக்குல்ல, அந்த குறியீடு, அந்த குறியீட்டுக்கு பேரு ஸ்ரீவத்ச, ஸ்ரீவத்சன் அப்படின்னு. அங்கேயும் வத்ச அப்படின்னு வருது பாரு, மார்பில் குடியிருப்பவள். சரியா? ஸ்ரீவத்சன். அதனாலதான் இங்க ஸ்ரீவத்ச சின்ஹ அப்படின்னு சொல்றாங்க. சின்னம்னா என்னது? அந்த சின்னம், இந்த சின்னம், தாமரை சின்னம், symbol.
Flag, flag, symbol,
அதனாலதான் அந்த ஸ்ரீவத்ச சின்ஹ அப்படின்னு சொன்னா ஸ்ரீவத்ச அந்த சின்னத்தை வைத்திருப்பவனே. அடுத்தது சரணாகத பாரிஜாத. பாரிஜாதம் அப்படிங்கிறது பவழமல்லியோடைய இன்னொரு பேரு. சரியா? ஆனா இந்த இடத்துல பாரிஜாதம்ங்கிறது தாமரையத்தான் குறிக்குது. சரணாகதம் அப்படின்னா சரணடைவது அப்படின்னா என்னது? போன பாட்டுல கூட நீ சொன்னீங்க, Surrender, நீதான் எல்லாம் அப்படின்னு வணங்குறது.
surrender.
ஆகத அப்படின்னா இப்ப நம்ம வந்து காலை வணக்கம் அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். அந்த மாதிரி சம்ஸ்கிருதத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சுஸ்வாகதம், ஸ்வாகதம், சுஸ்வாகதம். அப்படி சூங்கிற அடை சேர்த்தா மங்களகரமானன்னு அர்த்தம். ஸ்வாகதம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்வரவு அப்படின்னு சொல்றோம்ல, நீங்க வர்றது எங்களுக்கு நாங்க செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்றோம்ல. அந்த ஆகத அப்படின்னா வர்றதுன்னு அர்த்தம். சரியா? அதனாலதான் சரணாகத அப்படின்னா உன்னுடைய திருவடியை நோக்கி நாங்கள் வருகிறோம், அதனால சரணாகதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இப்ப மேல சொன்ன ஸ்ரீ பத்மநாபன், புருஷோத்தமன், வாசுதேவன், வைகுண்டன், மாதவன், ஜனார்தனன், சக்கரபாணி, ஸ்ரீவத்சன், அந்த சின்னத்தை ஏந்தியவன், இப்பேற்பட்ட பெயர்களால பக்தர்கள் உன்னைய கும்பிடுறாங்க. இப்படி கும்பிடுறவங்களுக்கு நீ வந்து நீ ஒருவர் தான் சரண், நாங்க சரணாகதி உன்கிட்ட அடையிறோம். எங்க அடையிறோம்? பாரிஜாதம், உன்னுடைய தாமரை அடிகள் திருவடியில அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ வெங்கடா ஜலபதே தவ சுப்பிரபாதம். வெங்கடாதிரிமலையில் தோன்றியுள்ள விஷ்ணுவே உனக்கு என் நமஸ்காரங்கள். இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், நீங்க திருப்பி என் கூட சொல்றீங்களா? ஸ்ரீ பத்மநாப
ஸ்ரீ Padmanabha
Sri Padmanabha
Purushottama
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 Vasudeva
Vasudeva
Vasudeva Vaikuntha
Vaikunta Madhava
Vaikunta Madhava
Madhava Janardhana
Janardhana Chakrapani
Janardhana Chakrapani
Chakrapani
Srivatsa சின்ஹ
Srivatsa சின்ஹ
Srivatsa Sharanagata
சரணாகத பாரிஜாத
சரணாகத பாரிஜாத
Parijata
ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம்.
Sri Venkatachalapate தவ சுப்ரபாதம்.
Sri வெங்கடாஜலபதே தவ சுப்ரபாதம்.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.